ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவாய நமக யாரையும் மகிழ்ச்சியாக வைக்க நீங்கள் முயல வேண்டாம் அவரவர்க்கு எது மகிழ்ச்சியோ அதில் அவர்களை அவர்களை அறிந்து உணர்ந்தவன் வைத்திருக்கிறான் என்பதே மெய் அது உங்கள் பட்டியலில் உள்ள மகிழ்ச்சியோடு பொருந்தவில்லை என்பதால் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்று அர்த்தமாகாது ஏனென்றால் அவரவர் மகிழ்ச்சி எது என்று உங்களுக்கு தெரியாது என்பதுதான் இது உண்மை உதாரணமாக தன் பரிதாபத்துக்கு உரியவன் என்று தானே நினைத்து அதை வெளிக்காட்டி என்னை பார்த்து பரிதாபப்படுங்கள் என்ற இயக்கத்தோடு இருப்பவர்க்கு அவர்களை பார்த்து பரிதாபப்படுவதுதான் அவர்களுக்கான ஏக்கம் தீர்க்கும் மகிழ்ச்சி சிலரோ தான் பரிதாபமாக இருந்தால் கூட அதை வெளிக்காட்டிக் கொள்ளும் விதத்தில் தான் அதை கடந்து மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைப்பதுதான் தான் மகிழ்ச்சி எதிலும் குறை கண்டுபிடிப்பதில் திறமையாக இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தால் தான் மகிழ்ச்சி தனக்கு குறையே இல்லை என்றாலும் கூட நாடகத்தில் சினிமாவில் வரும் குறையை எண்ணி புலம்பி அந்த புலம்பலை ஏற்றுக்கொள்பவர்கள் இருந்தால் அதுவும் மகிழ்ச்சி இப்போது கஷ்டம் இல்லாவிட்டாலும் இருந்த காலத்தில் கடந்த கஷ்டங்களை நினைத்து வருத்தப்படுவது அவரவர்களுக்கு ஓர் மகிழ்ச்சி வருமா நடக்குமா என்று தெரியாத ஒன்றை குறித்தே சிந்தித்து இப்போது இருக்கும் நிம்மதியை கெடுத்துக்கொள்வதில் கொள்வதில் சிலருக்கு மகிழ்ச்சி என்னதான் தன்னிடம் எல்லாமே இருந்தாலும் இல்லை என்று சொல்லவும் காட்டவுமே சிலருக்கு மகிழ்ச்சி இப்படி உங்கள் பார்வைக்கு மகிழ்ச்சி இல்லாதது போல தெரிந்தாலும் அப்படி இருப்பதுதான் அவர்களுக்கு மகிழ்ச்சி என்பதை உணர்ந்து அறிந்தவன் அவர்களை அவர்கள் விருப்பம் போல வைத்திருக்கிறான் அதிலிருந்து அவர்களே விழிப்புணர்வு பெற்று வெளிவந்தால்தான் உண்டு இவற்றை எல்லாம் கடந்து நீங்கள் என்னதான் உங்களின் மகிழ்ச்சியை இழந்து இழுத்து வந்தாலும் அவர்கள் அப்படி இருந்ததில் அடைந்த நிறைவான மகிழ்ச்சியை உங்களால் தர முடியாது எனவே உங்கள் மகிழ்ச்சியில் நீங்கள் பூரணமாக இருங்கள் உங்கள் மகிழ்ச்சியின் தன்மை பிறரை கவனிக்க வைக்கும் எப்படி இப்படி இருக்கிறாய் என்று கேட்க வைக்கும் நீங்கள் எப்படி எதை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் அது அவர்கள் வாழும் விதத்தை கவனிக்க வைக்கும் மாற்றும் இதை கடந்து நீங்கள் என்ன செய்தாலும் அவர்களுக்கான மகிழ்ச்சியை உங்களால் கொடுக்க முடியாது அப்படி ஏதாவது செய்கிறேன் என்றால் உங்கள் மகிழ்ச்சியை இழைப்பது உங்கள் மகிழ்ச்சியாக மாறும் இதை ஏற்றுக்கொள்வது கொஞ்சம் கடினம்தான் ஆனால் யதார்த்தம் எப்போதும் ஏற்றுக்கொள்ள கடினமாகத்தான் தெரியும் ஏற்றுக்கொண்டால் இதுவே இயல்பு இதுவே வாழ்க்கை என்று தித்திக்கும் எல்லாவற்றையும் நாம் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாகவே வாழ்வோம் எப்போதும் நம்மை நாம் மகிழ்ச்சியாக வைத்து உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்கவே நானே வந்து கொண்டிருக்கிறேன் நானே உனக்கு துணையாக இருந்து நான் உன்னை நல்ல வழியில் அழைத்துச் செல்வேன் உன்னை கண்டு எல்லோரும் வியக்கும் நானே உன்னை ஏற்றுகிறேன் கவலைப்படாதே உன் கண்ணீரை துடைக்க நானே வருகிறேன் உன் கண்ணீரை நீ வீணாக்காத தங்கமே எதற்காக நீ அர்த்தமே இல்லாமல் வீணாக உன் கண்ணீரை நீ வீணடித்து கொண்டிருக்கிறாய் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது என்பது கொஞ்சம் கடினம்தான் ஆனால் யதார்த்தம் எப்போதும் ஏற்றுக்கொள்ள கடினமாகத்தான் தெரியும் ஏற்றுக்கொண்டால் இயல்பு இதுவே என்று உன் வாழ்க்கை தித்திக்கும் எல்லாவற்றையும் இப்படியே போகிற போக்கிலே விட்டுவிடு எதையுமே உன் மனதிற்கும் உன் மூளைக்கும் நீ எடுத்துச் செல்லாதே அதை உன்னால் தாங்க முடியாது அதனால் தான் சொல்கிறேன் யாருக்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே ஆனால் உனக்காக தன் கையே மாற்றிக்கொள்பவர் கிடைத்தால் அவர்களை எந்த காலத்திலும் எப்பொழுதும் அவர்களை விட்டுவிடாதே உனக்காகத்தான் சொல்கிறேன் வாழ்க்கை என்பது எல்லோருக்குமே பொதுவானது ஆனால் எல்லோரையும் ஒரே போல் நடத்துவதில்லை அதை நீ தெரிந்து கொள் தடைகளை வெல்வது எப்படி என்று நீ தெரிந்து கொள் இன்றைய மனிதர்களில் அதிகம் பேர் ஏதாவது ஒரு கவலையுடன்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிறு தடையையும் பெரிதாக எண்ணி கவலைப்படுகிறவர்கள்தான் அநேகமானவர் இதற்கு எல்லாம் காரணம் அவர்கள் மீதே அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததுதான் நமக்கு நண்பனும் நாமே பகைவனும் நாமே என்று சொல்வது உண்டு அதாவது யார் ஒருவர் தன் பலவீனங்களை முறியடித்து வெற்றி பெறுகிறாரோ அவரே தனக்குத்தானே நண்பராகிறார் யார் ஒருவர் தன் பலவீனங்களை வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறாரோ அவர் அவருக்கே எதிரியாகிறார் என்று அர்த்தம் பெரும்பாலான நிகழ்வுகளை ஆராய்ந்து பார்த்தால் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு வெற்றியை மறைத்து வைத்து அதனுள்ளே இருக்கிறது என்பது நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது என்பது உங்களுக்கே புரியும் அதுபோன்றுதான் போன்றுதான் தோல்வியும் தோல்வி என்பது நம்மை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டிய அறிவிப்பு என்று கூட சொல்லலாம் செல்வத்தை இழப்பது ஒன்றையும் இழப்பதாகாது உடல் நலத்தை இழப்பது வேண்டுமானால் சிறிதளவு இழந்ததாகும் ஆனால் நம்பிக்கை இழப்பது எல்லாவற்றையுமே இழந்ததற்கு சமம் என்று சொல்வார்கள் தடைகளை வெல்வது எப்படி அப்படித்தானே நீங்கள் கேட்கிறீர்கள் இதை நமக்கு எறும்புகள் கற்றுத் தருகின்றன நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் உங்களுக்கே அது தெரிய வரும் ஒரு எறும்பு தன் வாயில் நீளமான உணவுப் பொருளை சுமந்து கொண்டு சென்றது தரைவழியே சென்று கொண்டிருந்த அந்த எறும்பு ஒரு வெடிப்பை பார்த்துவிட்டு திடீரென்று நின்றுவிட்டது மேலே செல்ல முடியாமல் தவித்தது சிறிது நேரம் கழித்து தான் சுமந்து வந்த இரையை வெடிப்பின் மேல் வைத்து சுமந்து வந்த இரையை நன்றாக பாருங்கள் சுமந்து வந்த இரையை வெடிப்பின் மேல் வைத்து அதன் மீது ஊர்ந்து சென்று வெடிப்பை கடந்தது பின்பு அந்த இரையை கவ்விக்கொண்டு சென்றது அந்த எறும்பு எறும்பின் அறிவு வியப்பை அளிப்பதாக உள்ளது என எழுதியிருந்தார் ஒரு ஆராய்ச்சியாளர் துன்பம் ஏற்பட்டால் அத்துன்பத்தையே பாலமாக வைத்து நாம் முன்னேற வேண்டும் என்பதுதான் இந்த எறும்பிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஒரு மிகச்சிறிய உயிரான எறும்பின் தன்னம்பிக்கை நமக்கு இருந்தால் கூட போதும் எந்த தடையையும் வெல்ல முடியும் கவலையும் காணாமல் போய்விடும் எத்தனை தடைகள் குறுக்கிட்டாலும் உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் உங்களின் வெற்றியை யாராலுமே தடுக்க முடியாது எவ்வேற்பட்டவர் வந்தாலும் தடுக்க முடியாது எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாலும் தடுக்க முடியாது தன்னம்பிக்கையை கொள்ளுங்கள் தடைகளை எல்லாம் கடந்து நீங்கள் வெற்றியை சோப்பீர்கள் பொறுமையை விட மேலான தவமும் இல்லை திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை இரக்கத்தை விட உயர்ந்த ஒரு அறமும் இல்லை மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஒரு ஆயுதமும் இல்லை தோல்விகள் பல சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படிகளில் காலழித்து வையுங்கள் முடியும் வரை அல்ல உங்கள் இலக்கினை நீங்கள் எப்போது அடையும் முறையோ அதுவரை நீங்கள் முயற்சித்து கொண்டே இருங்கள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாகவே விடியல் விடியும் அந்த விடியல் விடியும் வரை முயற்சித்து கொண்டே இருங்கள் அது வெகு நாட்கள் இல்லை கூடிய விரைவிலேயே அது உங்களுக்கு கிடைக்கும் முக மலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புத்தம் புது நாளை துவங்க உங்கள் எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார் என்னுடைய ஆசி முழுவதுமாகவே கிடை நீ கலங்காதே உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது பிள்ளைகளின் நலன் எல்லாமே விரைவிலேயே சீராகும் நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் தான் இருக்கிறேன் நான் அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ளாமல் முடியாமல் போய்விடுவதால்தான் உன் மனம் போன போக்கிலேயே நீ சுதந்திரமாக நடந்து கொண்டிருக்கிறாய் என்னை தட்டி கழித்து விடுகிறாய் அதனால்தான் நான் செய்கின்ற பலனையெல்லாம் உன்னால் அடைய முடியவில்லை உன் விருப்பப்படி செய்யவும் நடக்கவும் வாழவும் நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் அதனால் தான் என் செய்திகளை புரிந்து கொள்ளாமலும் எனக்கு கீழ்ப்படிந்து நிற்காமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகிறது இந்த சுதந்திர உணர்வுதான் உன்னை இந்த அளவுக்கு கீழே இறக்கி வைத்திருக்கிறது கீழே இறங்கிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறாய் கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் உனது இரக்கமுள்ள குணம் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உன்னத மனோபாவம் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் இவையெல்லாம் இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நீ நடந்து வந்ததால் தான் கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நீ நினைக்கிறாய் அது அல்ல கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவர்களான நாங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும் கஷ்டத்தை மட்டுமே ஏன் கடவுள் எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நினைக்கிறாய் உன்னை போல நல்லவர்களும் இப்படிதான் புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள் இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வருகின்ற விஷயமல்ல காலகாலமாய் காலக்காலமாய் நல்லவர்கள் புலம்பும் ஒரு தொடர்கதைதான் அதுதான் நீயும் செய்து கொண்டிருக்கிறாய் நான் உன்னிடம் பிரதிச்சயமாக விளங்க என்றால் நீ கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும் ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும் கெட்டவர்கள் மனதில் எனக்கு இடமே கிடையாது எப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம் நான் உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்கு இதை உனக்கு வர வரப்பிரசாதமாக கொடுக்கிறேன் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கு சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன் இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வர தயாராக இருக்கிறது இந்த நேரம் நீ வேகமாக செயல்பட வேண்டிய நேரம் சிந்தனையோடு செயல்பட வேண்டிய நேரம் இப்போதே உன் நிலையை பல மடங்கு நான் உயர்த்தப் போகிறேன் சந்தோஷமாகவே என்ன நீ ஒரே மனக்குழப்பத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றாய் எப்போது பார்த்தாலும் குழப்பமான சூழ்நிலையிலேயே ஏன் உன்னை வைத்திருக்கின்றாய் மீண்டும் மீண்டும் குழப்பம் ஏற்படுவதற்கு என்ன காரணம் நான் தான் நேற்றே உன்னிடம் பேசிவிட்டேனி நான் பேசுவதை நீ காது கொடுத்து கேட்டாயா இல்லையா நீ புரிந்து கொண்டதுதான் என்ன நீ என்ன அத்தை புரிந்து கொண்டாய் வினைகளை எப்படி தீர்க்க என சொல்லி தந்தேனி கேட்டாயா அல்லவா ஏன் கேட்க மறந்தாய் ஏன் நீ மறந்து போனாய் அது போன்ற ஒன்றை செய்ய முயன்று ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் நான் வேண்டாம் என்றும் சொல்லியும் ஏன் அதையே நினைத்து கொண்டிருக்கின்றாய் உன் அப்பா பேச்சை நீ கேட்க மாட்டேன் என்ற முடிவிலேயே இருக்கின்றாயா நீ மிகவுமே ஆசைப்படும் விசையும் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் நான் அப்பொழுதே சொல்லிவிட்டேனே இருந்தும் தேவையில்லாமல் ஏன் உன்னை நீயே வறுத்து கொண்டிருக்கின்றாய் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் தேவையே இல்லாதது என் பேச்சை நீ கேட்பாயா மாட்டாயா என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்துத்தா அப்பொழுதுதான் நான் நம்புவேன் மகிழ்ச்சியாக இருக்கும்போது பல அனுபவ பாடங்களை நீ மறந்து விடுகின்றாய் மகிழ்ச்சியாக இரு ஆனால் எவற்றில் எந்த எல்லை என்று உன் வாழ்க்கை ஏற்கனவே கற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லவா அதை நீ மறந்து விடாதே அந்த எல்லையை நீ தாண்டி விடாதே இந்த ஒரு நாள் சிலவற்றை தாங்கிக் கொள் நாளை முதல் அதிலிருந்து நிச்சயம் உனக்கு விடுதலை கிடைக்கும் நான் இருக்கின்றேன் எல்லாவற்றையுமே நான் மாற்றி தருகின்றேன் எல்லாமே நன்மைக்கே யாமிருக்க பயமே என்பதை நீ வெறும் வார்த்தையால் நம்பிக்கைப்படக்கூடாது முழுமையாக உனக்குள்ளே ஊற வேண்டும் அது இத்தனை முறை சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன் என்றால் நான் என்னதான் செய்வது நான் உன்னை கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன் தயவு செய்து தயவு செய்து உன் அப்பா சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அதன்படி நீ நடந்து கொள் உன்னுடைய மனக்குழப்பம் எல்லாம் தீரும் நான் ஏதாவது ஒரு விதத்தில் தினமும் உனக்கு கொண்டு தானே இருக்கிறேன் பல நல்லதுகளை என்று நீ என்ன செய்ய வேண்டும் எது செய்யக்கூடாது என்று அவ்வப்போது உனக்கு உணர்த்தி கொண்டுதானே இருக்கின்றேன் நீ கேட்காமல் போனால் நான் என்ன செய்ய மகிழ்ச்சியாக இரு தானே நான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றேன் தேவையில்லாத எல்லாம் உன் மனதில் போட்டு நீ குழப்பிக்கொள்ளாதே என்று அடிக்கடி சொல்கிறேன் நேற்று சொன்னது போலவே என்றும் சொல்கிறேன் தேவையற்றதை போய் நீ மாட்டிக்கொள்ளாதே வீணாக எதையும் பேசி சிக்கிக்கொள்ளாதே வினைகளை எப்படி தீர்க்க வேண்டும் என சொல்லி தந்தும் நீ அதிலேயே மாட்டிக்கொண்டிருப்பேன் என்றால் நான் என்ன செய்ய தயவு செய்து கேட்கிறேன் நான் சொல்வதைக் கேள் நீ விரும்பும் ஆசைப்படும் ஒன்று உன்னிடம் நிச்சயம் வரும் அது உனக்கு கிடைக்கப் போகிறது அந்த நேரத்தில் இப்படி செய்தால் நான் என்ன செய்ய முடியும் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் கவலைப்படாதே இந்த உலகமானது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் மனிதனாகனவன் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் எந்த நொடி வேண்டுமானாலும் மாறலாம் உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் வாழ்க்கை எந்த நொடியிலும் மாறும் மனிதர்களிடம் நீங்கள் கவனமாக இருங்கள் எப்போது மாறுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது நம்மை நாமே பெரிதாக எண்ணிக்கொண்டு அகந்தை கொள்வது கூடாது சாதாரணமானவர்களாக நம்மை கருதும் போதுதான் நம்மிடம் கருணையும் பணிவும் நல்ல சிந்தனையும் வெளிப்படத் தொடங்கும் எல்லா ஆற்றல்களும் மனிதனுக்கு இயல்பிலேயே இருக்கின்றன ஆன்மீகத்தின் உதவியால் தடைகளை போக்கி நாம் நிறைநிலையை அடைய வேண்டும் ஆன்மீகத்தின் உதவியால் தீயவர்கள் கூட மகானாக முடியும் இந்த உலகம் இறைவனுக்குச் சொந்தமானது உலகப் பொருட்களில் எல்லாம் அவரே இருக்கின்றார் இந்த கோணத்தில் பார்க்க தொடங்கிவிட்டால் நம் மனம் உயர்வு பெறும் இங்கொன்றும் அங்கொன்றுமாக நுனிப்புள் மேய்வது போல ஒருபோதும் மேயக்கூடாது வெற்றி பெறவும் முடியாது நம்மால் எல்லாவற்றையுமே முழுமையாக ஆராய்ந்து அதிலேயே ஈடுபட வேண்டும் கன நேரம் இன்பமாக ஏதோ ஒன்று கிடைக்கலாம் ஆனால் அத்துடன் எல்லாம் முடிந்துவிடும் நம்முடைய இன்பமானது தொடர்ந்து இருக்கும்படி செய்ய வேண்டும் ஒவ்வொரு நேர்மையான செயலும் அதற்குரிய வெகுமதி தர காத்து கொண்டிருக்கிறது உணர்ச்சி வசப்பட்டால் முடிவெடுக்க முடியாமல் தடுமாற நேரிடும் உணர்ச்சி வசப்பட்டால் எல்லாமே ஒரு நொடியிலே மாறிவிடும் அதனால் எது செய்தாலும் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்யுங்கள் கடந்ததைப் பற்றி வருந்தவோ வருவது பற்றி கற்பனை செய்யவோ வேண்டாம் முயற்சிக்குரிய பலன் ஒருவனுக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும் எதை கண்டுமே நீங்கள் எரிச்சல் படாதீர்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள் நமக்கு எது நடந்தாலும் இது ஒரு அனுபவம் என்று எண்ணிக்கொண்ணுங்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடந்தால் உங்களுடைய வாழ்வு நலம் பெறும் மனம் என்பது கடவுளின் கையில் ஒரு கருவியாக இருக்க வேண்டும் கடவுள் விரும்பும் வழிபாடு உழைப்பு ஒன்றுதான் அவருடைய விருப்பத்தை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் கடவுள் நம்பிக்கை ஒன்றே மனிதனுக்கு உண்மையான உதவி கடவுளின் விருப்பப்படி நடக்கட்டும் என எல்லாவற்றையுமே விட்டுவிடுங்கள் உங்கள் தலைகளில் நீங்கள் பாரத்தை ஏற்றிக்கொள்ளாதீர்கள் உங்களுக்கு இன்று நடப்பது எல்லாமே அவருடைய விருப்பப்படிதான் நடக்கின்றது அவர் விரும்பாமல் எதுவும் உங்களுக்கு நடக்காது அதனால் அவர் விருப்பப்படி வருவதை அவருடைய போக்கிலேயே விட்டுவிடுங்கள் கடவுளிடம் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் எல்லாம் உங்கள் இஷ்டப்படியே நடக்கட்டும் என்று அவரிடம் விட்டுவிடுங்கள் நீங்கள் எது செய்தாலும் எனக்கு நன்மையாக மட்டும்தான் இருக்கும் என்று அவர் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் மற்ற எல்லாவற்றையும் அவரே பார்த்து கொள்வார் நீங்கள் பயமின்றி நிம்மதியாக கவலைப்படாமல் சந்தோஷமாகவே இருக்கலாம் உனக்கு உள்ள பிரச்சனைகளை பற்றி எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் உன்னுடைய பிரச்சனை என்ன எப்படி வந்தது எதனால் வந்தது என எல்லாமே எனக்கு தெரியும் உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்திருக்கிறாய் அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போல திக்கிட்டு இருக்கிறாய் இதனால் வாழும் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தோன்றுகிறது ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை நீ விட்டுவிடு விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது சரியல்ல உனக்கு நீயே செய்யும் தீமை உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய் என்று அர்த்தம் உனக்கு அது நிம்மதி தராது மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்கும் அதை விட்டு நகன்று விடுவதுதான் சிறந்தது உனக்கு அமைதியாய் போவதில் தவறு இல்லை ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள் காரணம் உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள் அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக நீ விலகிவிடு அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும் உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டுமென்று அழையாதே உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அது அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்ன எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்று இதையெல்லாம் ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டு நீ கலங்காதே அதை மற்றவர்களிடம் கோபமாய் வெளிப்படுத்துகிறாய் அப்படி அவர்கள் என்ன செய்தார்கள் கோபத்தையும் எரிச்சலையும் விடு உன்னை காயப்படுத்தினது நியாயமில்லைதான் அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது மிகவும் தவறு நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ அதற்கான எல்லா முயற்சியிலும் உன்னை நான் ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன் நானே தொழில் நின்று உன்னை காப்பேன் நீங்கள் வாழ பிறந்திருக்கிறீர்கள் வாழ்வை அனுபவித்து வாழ வேண்டும் அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் விருப்பம் அப்பாவின் விருப்பம் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர என்றால் அப்பா உங்கள் மனதில் இருக்க வேண்டும் அப்பா என் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என நீ கேட்கலாம் எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ எந்த மனம் எப்போதும் அன்பினால் நெகிழ்கிறதோ எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கின்றதோ எந்த மனம் அனைத்தையும் சகித்துக்கொண்டு கொண்டு போகிறதோ அந்த மனதில்தான் அப்பா முழுமையாக இருக்கிறார் சில நேரங்களில் கஷ்டம் கலங்கச் செய்யும் வேதனை திகைக்க வைக்கும் பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும் ஆனால் திகைக்க கூடாது எதையும் முன்ஜென்பத்து வினை என எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நாம் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை அப்பா தருகிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனநிலை மற்றும் மாறுதல்களுக்கு மௌன சாட்சியாக இருப்பவன் இறைவன் அப்பா எனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு அழுத நாட்கள் எல்லாமே முடிந்து போகும் ஆனந்தமான காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என நாம் கவருவது கிடையாதே இது இலையுதிர்காலம் இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து நாம் காத்திருப்போம் இல்லையா அப்படியேதான் உங்களுடைய வாழ்க்கையும் இந்த துன்ப நாட்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் முடிவுக்கு வந்து உங்களுக்கு இன்பம் சேரப்போகிறது அன்றைக்கு நீங்கள் தகுதியாக இருப்பதற்கு இந்த கஷ்டம் என்ற பயிற்சி உங்களுக்கு அளிக்கப்படுகிறது அப்பா எப்படி முழுமையானவரோ அப்படியே நீங்கள் முழுமையான தன்மை உடையவர்கள் அவரே முழுமையை நோக்கி உங்களை அழைத்து செல்வார் எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே உன்னோடு நான் எப்போதுமே இருப்பேன் உன் பிரச்சனைகளை நான் சேர்த்து வைக்கிறேன் எதை பற்றியுமே நீ கவலைப்பட்டு கொண்டே உன்னுடைய வாழ்வை நீ இழந்து விடாதே நிறையவே பிரச்சனை இருக்கிறது எதை சொல்லி எங்கே போய் அழுவது என்று தெரியாமல் நீ தினமும் புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய் எனக்கென்று யாருமே இல்லையே நீங்களும் இருக்க மாட்டீர்களா அப்பா என்று என்னிடமே நீ கேட்கிறாய் உனக்கு யார் இல்லை எல்லோருமே இருக்கிறார்களே நீதான் அவர்களை புரிந்து கொள்ளவில்லை யார் என்று சொல்கிறேன் தெரியுமா அந்த கடவுளை தான் சொல்கிறேன் உனக்காக அம்மாவாக அந்த அம்மன் இருக்கிறார் அப்பாவாக அப்பன் ஈசன் இருக்கிறார் குருவாக நானும் இருக்கிறேன் உனக்காக எல்லோருமே இருக்கும்போது உனக்காக அந்த கடவுள்களே இருக்கும்போது நீ ஏன் எனக்கு யாருமே இல்லை என்று சொல்கிறாய் உன் கவலையை போக்க அந்த படைத்த இறைவன் எங்களுக்கு தெரியாதா உன் பிரச்சனை என்ன என்பது எங்களுக்கு தெரியாதா உன் பிரச்சனையை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று நீ கவலைப்படாதே உங்களுக்காக உனக்காக நாங்கள் எல்லோருமே இருக்கிறோம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எங்களிடம் சொல் உடனே நாங்கள் தீர்வு கொடுக்கிறோம் உனக்காக என்னுடைய குழந்தைகளுக்காக நாங்கள் எது வேண்டுமானாலும் செய்வோம் உன்னை படைத்தது யார் என்று நினைக்கிறாய் உன்னை படைத்தது நாங்கள்தான் எங்களுக்கு தெரியாதா நீ எங்கு எப்போது எப்படி பிறக்க வேண்டும் யார் வயிற்றில் பிறக்க வேண்டும் யார் உனக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரிந்துதான் நான் உன்னை படைத்தேன் நாங்கள் உங்களுக்கு செய்வது எல்லாமே நன்மையாகத்தான் இருக்கும் அதனால்தான் தான் இவர்களுக்கு உன்னை பிள்ளையாக படைத்தேன் இப்போது நடந்தது இதற்கு முன்பு நடந்தது இனிமேல் போவது எல்லாமே எங்களுக்கு தெரிந்துதான் நடக்கிறது என்பதை நீ ஏன் மறந்துவிட்டாய் உன்னுடைய கவலைகளைப் பற்றி எங்களுக்கு தெரியாதா உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் நீ இதுவரை அனுமதித்தது பூர்வ ஜென்ம முந்தைய ஜென்ம கர்மாவின் பலன்தான் மிச்சம் இருந்தது அது இப்போது முழுவதுமாகவே தீர்ந்துவிட்டது இன்னும் நான் உனக்கு நிறையவே கொடுக்கப் போகிறோம் அது பெறுவதற்கு நீ தயாராக இரு என்ன கஷ்டத்தை கொடுக்கப் போகிறீர்களா என்றுதானே நீ கேட்கிறாய் அவ்வளவு சோதனைகளை நீ தாங்கி இருக்கிறாய் அவ்வளவு பிரச்சினைகளை நீ பார்த்து இருக்கிறாய் கவலைப்படாதே இனி வருவது உனக்கு பிரச்சனை அல்ல உனக்கு கவலையும் அல்ல உனக்கு சந்தோஷம்தான் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிந்து விட்டது அதற்கு தீர்வும் நீ கண்டுவிட்டாய் இனி நடக்கப் போவது எல்லாமே உனக்கு ஜெயமாகவே இருக்கும் சந்தோஷமாகவே இருக்கும் நீ கேட்டது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும் நீ எதிர்பார்த்த மடியே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாகவே அமையும் என் வார்த்தையை நம்பு உன்னை நான் படைத்தேன்